இன்றைக்கு நம்ம தோப்பில் முகமது மீரான் அவர்களோட ஒரு மாமரமும் கொஞ்சம் பறவைகளும் அப்படிங்கிற ஒரு சிறுகதையை பற்றி பார்க்க போகிறோம். தோப்பில் முகமது மீரான் ஒரு புகழ்பெற்ற, எல்லோராலும் அறியப்பெற்ற ஒரு எழுத்தாளர். அவருடைய சாய்வு நாற்காலி என்கின்ற நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது, அது எல்லோருக்கும் தெரியும். அது தவிர துறைமுகம், அஞ்சு வண்ண தெரு, சாய்வு நாற்காலி, அது ஒரு அகலமான தெரு காலனின்னு அவர் சொல்கிறார். அந்த காலனி எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, குறுக்கும் நெடுக்குமா எதிரும் எதிருமாக வீடுகள் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தெருவாக இருக்கிறது. அந்த தெருவினுடைய சாலை கூட, பாதை கூட சிமெண்ட் தரைகளால் போடப்பட்டிருக்கிறது. பாதையின் ஓரத்தில் இருக்கக்கூடிய மரம், செடி, கொடிகள் எதுவுமே கிடையாது. வெட்ட வெளியாக அத்தனையும் சுத்தமாக இருக்கிறது அப்படின்னு அவர் எழுதுறாரு. ஏன் அவ்வளவு வெட்ட வெளியாக சுத்தமாக இருக்கிறது என்றால், அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அந்த தெருவில் ஒரு சுத்தபத்தமாக இருக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கிறது. ஒரு துளி தூசு கூட வந்துடக்கூடாது, ஒரு இலை தலை கூட, ஒரு சருகுகள் கூட அவங்க வீட்டுக்குள்ளே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வாழக்கூடிய மனிதர்களாக இருக்கிறார்கள். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் காலர் ஜாப்ஸில் இருக்கக்கூடிய மனிதர்கள். ஒரு பெரும் நிலக்கிழாராக இருக்கிறார், இன்னொருவர் வந்து ஒரு அரசியல், அதாவது அரசு அதிகாரியாக இருக்கிறார், இன்னொருவர் வந்து ஒரு பேங்க்கில் பணிபுரியக்கூடிய ஒரு அதிகாரியாக இருக்கிறார். இப்படி ஒயிட் காலர் ஜாப்ஸில் இருக்கக்கூடிய மனிதர்கள் வாழக்கூடிய தெருவில் இவருடைய வீடு இருக்கிறது. இவர் வீடு, இவர் வீட்டுக்கு அருகில் ஒரு வீடு, இவர் வீட்டுக்கு பின்புறம் ஒரு வீடு, இவர் வீட்டுக்கு முன்புறம் ஒரு வீடு. இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஏன் இதை அவர் சொல்கிறார் அப்படின்னா, அவருக்கு ஒரு பெரும் சிக்கல் ஏற்படுது அந்த அண்டை வீட்டாரால். அது என்ன சிக்கல் அப்படின்னா, அந்த மாமரம் தான் அவருக்கு சிக்கலாக இருக்குது. அவருக்கு இல்லை, அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு சிக்கலாக இருக்குது. அந்த தெருவில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அந்த மாமரம் என்ன தொந்தரவாக இருக்குதுன்னா, அந்த மாமரத்தில் இருந்து விழக்கூடிய இலைதலை சருகுகள், அப்புறம் அந்த மாமரம் ஏற்படுத்துகின்ற அந்த ஓசை, காற்றில் அசைகின்ற ஓசை, இதையெல்லாம் வந்து அந்த அண்டை வீட்டார்களுக்கு ஒரு பெரும் தொல்லையாக இருக்குது. இப்படி இருக்கும்போது அவரிடம் வந்து அவர்கிட்ட நேரடியாக சொல்ல முடியாது, ஏன்னா அவர் கடுகெடுத்து போயிடுவார். ஆனால் அவருடைய மனைவிட்டு அதை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மரம் வந்து நமக்கு பெரும் தொல்லையாக இருக்குது, எங்களுக்கு பெரும் தொல்லையாக இருக்குது, இதனுடைய காய்ந்து போன இலைதலை சருகுகள்லாம் வந்து எங்கள் வீட்டில் விழுகுது, அதை தினம் கூட்டி எழுவதற்கு எங்களுக்கு நேரம் பத்த மாட்டேங்குது, அதையெல்லாம் எங்களால் அள்ளிட்டு இருக்க முடியாது, உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி இந்த மரத்தை வெட்ட சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு சாக்கு வருது. இன்னொருத்தவங்க வந்து இந்த மரத்துடைய கிளை எப்போ வேணாலும் உடஞ்சி எங்கள் வீட்டுக்குள்ளே விழுகிற மாதிரி இருக்குது, அதனால் இந்த மரத்தை நீங்கள் வெட்டுங்க அப்படின்னு எதிர் வீட்டுக்காரங்க சொல்ல, இப்படி பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை பக்கத்து வீட்டுக்காரர்களெல்லாம் அடுக்கி கொண்டே இருக்கும் பொழுது அந்த குற்றச்சாட்டுகளையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாத இந்த கதை சொல்லியின் மனைவி இவங்க வந்து இவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து மரத்தை வெட்ட சொல்கிறாங்க அப்படின்னும் பொழுது இவங்க கோவப்படுறாரு. எதுக்கு நான் மரத்தை வெட்டணும், ஏன்னா அதை நான் வளர்க்கலை, எனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்குள்ள எழுப்புறாரு. நீங்கள் சாலை ஓரங்களெல்லாம் பாருங்க, அந்த மரங்கள் எல்லாம் யார் வைத்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஒரு மரம் எப்படி மரமானது என்கின்ற கதை இந்த மனிதர்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த மரங்களை எல்லாம் வெட்டி அந்த மரங்களை எல்லாம் மேசைகளாகவும் நாற்காலிகளாகவும் கதவுகளாகவும் உற்பத்தி செய்யக்கூடிய மனிதர்களுக்கு அந்த மரம் எப்படி உருவானது என்று சொல்ல தெரியாது. இந்த சூழலை தான் இந்த கதை சொல்லியானவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மரத்தை நான் வெட்ட முடியாது, ஏன்னா அதை நான் வளர்க்கல. நீங்க வைக்கல தானே, அப்ப நீங்க வெட்டலாம் தானே அப்படிங்கும் பொழுது, இல்லை அது வளருது அப்படின்றாரு. ஏன்னா அதுக்கு இன்னும் உயிர் இருக்கிறது, அது இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறது. அவருக்கு என்னன்னா, அந்த மரத்தடியை உட்காரும் பொழுது அவருக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு வாழ்வு அனுபவம் கிடைக்குது. வேலை முடிச்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சாயங்காலமா அந்த மரத்தடி ஒரு சாய்வு நாற்காலியை போட்டு சாய்வு நாற்காலியில உட்காந்துக்கிட்டு வைக்கம் முகமது பஷீருடைய கதைகளை வாசிப்பது என்பது அவருக்கு அப்படியே ஒரு அலாதியான வாழ்வனுபவம் கிடைக்குது. அந்த வாழ்வனுபவத்தினூடாக அந்த மரத்தினுடைய குளிர்ந்த காற்று, அந்த மரம் தருகின்ற ஒரு நிழல், இதுக்கு கீழே பஷீருடைய சிறுகதைகள், இப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதரால் அந்த மரத்தை வெட்டுவதற்கு துணிவு வரமாட்டேங்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் என்ன நடந்துருதுன்னா, அவருடைய பையனும் அவனும் நண்ப அவனுடைய நண்பனும் இரண்டு பேரும் சேர்ந்து அந்த மரத்துல ஏறி மாங்காய் பறிக்கிறதுக்கு ஏறுறாங்க. கீழே விழுந்துடுறான். நல்ல வேளை அவர் கூட்டிட்டு வந்த நண்பன் விழுகலை. அப்போ அவன் விழுந்த பிறகு எடுத்துக்கிட்டு ஒரு நாட்டு வைத்தியர்கிட்ட போறாங்க. நாட்டு வைத்தியர் வந்து அந்த சிறுவனுக்கு வந்து வைத்தியம் பார்க்குறாரு. கெடுவாய்ப்பாக அவர் செய்த வைத்தியம் சரியாகலை. அது மேலும் அவருடைய மனைவிக்கு கோபத்தை ஊட்டுகிறது. யார் மேலே என்றால் வைத்தியர் மேலே இல்லை, அந்த மரத்தின் மேலே. இந்த மரம் இருக்க கண்டு தானே இவன் மரம் ஏறுனான், அந்த மரத்துல மாங்காய் பறி இருக்க கண்டு தானே இவன் மரத்துல ஏறி மாங்காய் பறிக்க போனான். இவர் நல்ல வேளை நம்ம மகன் மேலே ஏறி கீழே விழுந்தான், அந்த கூட போன நண்பன் ஏறி கீழே விழுந்திருந்தா கதையே ரெண்டா இருக்கும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு துக்கத்துக்குள்ளேயும் ஒரு நல்லது நடந்ததா அவர் யோசிச்சுக்கிறார். ஏன்னா அவருக்கு அந்த மரத்தின் மீது அவ்வளவு காதல். அப்போ அந்த மரத்தை வந்து அவர் அவ்வளவு நேசிக்க ஆரம்பிச்சிட்டார். அது குலை தள்ளுது, மாங்காய்கள் வந்து சரமாரியா காய்த்து தள்ளுது. அதை விழுகிற காய்களையெல்லாம் எடுத்து இவங்க ஊறுகாய் போடுறாங்க, எடுத்து இவங்க உணவுக்கு பயன்படுத்துறாங்க, அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, சாம்பாருக்கெல்லாம் வச்சுக்கிறாங்க, அதெல்லாம் பயன்படுத்துறாங்க. அப்போ இந்த பாயம்மா இந்த பாயம்மா என்ன செய்யறாங்க, அதாவது கதை சொல்லியினுடைய மனைவி பாயம்மா அந்த மாங்காய்களை எல்லாம் பெருக்கி கொண்டு பக்கத்து வீட்டுக்காரரிடம் கொண்டு சென்று இந்த பக்கத்து வீட்டுக்காரருடைய மனைவிக்கு தராங்க. இந்தாங்க, எங்கள் வீட்டில் காய்ச்ச மாங்காய் நீங்கள் சாப்பிடுங்க, எடுத்துக்கோங்க, ஊறுகாய் போடலாம், சாம்பார் வைக்கலாம், வத்தல் போடலாம்னு கொடுக்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாயம்மா எங்களுக்கு இந்த மாமரத்திலிருந்து வந்த மாங்காய்கள் வேண்டாங்கிறாங்க. பாயம்மாக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை நீங்கள் வந்து அசைவம் சாப்பிட்றவங்க, நீங்கள் கறி மீன் சாப்பிடுவீங்க, அதனுடைய கழிவுகளெல்லாம் அந்த தண்ணியெல்லாம் அந்த மரத்துக்கு ஊற்றுவீங்க, அந்த மரம் அந்த கழிவுகளை பூரா எடுத்துக்கிட்டு தான் அந்த மாங்காயை பிரசவிச்சிருக்கு. அப்போ இந்த மாங்காயை நாங்கள் சாப்பிட்டோம்னா அது சரி வராது, நாங்கள் ஏன்னா நாங்கள் அசைவம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது பாயம்மாவுக்கு வந்து பெரும் அதிர்ச்சியும் பெரும் ஏமாற்றமும் நடக்குது. அப்போ இதையெல்லாம் வந்து சோகமாக இந்த பாயம்மா இந்த இவர்கிட்ட சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் இங்கே சுற்றி இருக்கிறவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மரம் நமக்கு எதுக்கு, மரத்தை வெட்டிடலாம், எதுக்கு சுற்றி இருக்கிறவங்க நம்ம பகச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இவர் உறுதியாக இருக்கார், மரத்தை நான் வெட்ட போகிறதில்ல அப்படின்னு. இதுக்கிடையில் ஒரு நாள் என்ன ஆயிடுது, மரத்தில் வந்து காய்கள் அதிகமாகுது. காய் அதிகமாகும் பொழுது அந்த மரத்தினுடைய குலைகள்லாம் வந்து ம வீட்டின் மேலே சாய ஆரம்பிக்குது. பாதாம் காய்கள்லாம் கீழே விழுகும் பொழுது அந்த கொட்டைகளும் பக்கத்து வீட்டுக்காரர்களுடைய வீடுகளையும் போய் விழுந்துருது. ஒரு இலைதலை சருகு விழுந்தா கூட கோவப்படக்கூடிய மனிதர்கள் இருக்கும் பொழுது, ஒரு அணில் வந்து அந்த அணில் சாப்பிட்டு போட்ட எச்சத்தை கொண்டு போய் போடும் பொழுது அவர்கள் பயங்கரமாக கோவப்படுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த பாயம்மாக்கு வந்து இவருடைய மனசை மாற்ற முடியல, இந்த மரத்தையும் வெட்ட முடியல. பையனுக்கு வந்து இந்த குண இந்த மேலிருந்து விழுந்த அடிபட்ட காயமும் சரியாகலை. அப்போ ஏதோ கரகம் பிடிச்சி நம்மளை ஆட்டுது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு மன பிறழ்வு ஏற்படுது, ஒரு மன குழப்பம் ஏற்படுது. சரி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. ஒரு எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அவங்க அம்மா வீட்டுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஜின்ன அம்மா, அதாவது இஸ்லாமிய மரபுகளுக்குள்ள இந்த குறி கேட்பது, சகுனம் பார்ப்பது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழு இருப்பாங்க இல்லையா, அது ஜின்னம்மான்னு அவங்க சொல்கிறாங்க. ஜின்னு அப்படின்னா கிட்டத்தட்ட அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு வசியம் செய்யக்கூடிய, நம்ம கூட ஏவல் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான ஒரு உரையாடல்களை பயன்படுத்தப்படும். ஒரு கதை மாந்த ஒரு ஒரு மாந்தர்னு வச்சுக்கோமே, அது நான் சாத்தான்னு சொல்ல மாட்டேன், ஆனால் அப்படியான ஒரு வகைமையை சேர்ந்தது அது. நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா அது உங்களுக்காக அது செஞ்சு கொடுக்கும். அப்படியானது ஒரு விஷயம், ஒரு இதைத்தான் அவங்க ஜின்னுன்னு சொல்லுவாங்க. அந்த ஜின்னுகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அல்லது அந்த ஜின்னுகளை வசியம் செய்யக்கூடிய, கட்டுப்படுத்தக்கூடியவர்களை ஒரு ஒரு குறி குறிப்பிட்ட மக்கள் இருப்பாங்க. அவங்கள ஜின்னு ஜின்னம்மான்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஜின்னம்மா கிட்ட போய் அவங்க தன்னுடைய குறைகளை எல்லாம் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது அந்த ஜின்னம்மா என்ன சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் ஒரு மாமரம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதிர்ச்சி உங்களுக்கு, எப்படி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலேருந்து நான் உங்ககிட்ட வந்து இந்த கதையை சொல்கிறேன், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மாமரம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அந்த பாயம்மாவுக்கு ஒரு அதிர்ச்சி. ஜின்னம்மாவுக்கு வேற வேலையே கிடையாது, யார் யார் வீட்டில் என்னென்ன இருக்குங்கிற டெமா அவங்களுக்கு தெரியல. ஏதோ ஜின்னம்மா தன்னுடைய ஞான கண்களால் அதை பார்த்ததாக இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆமாம், எங்கள் வீட்டில் ஒரு மாமரம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த மாமரத்தில் தான் ஒரு கெட்ட செய்வனை இருக்குது அப்படிங்கிறாங்க. கெட்ட செய்வனையா? ஆமாம், யார் செஞ்சா அப்படின்னு பாயம்மா கே கோவப்பட்டு கேட்கும் பொழுது, உங்க வீட்டுக்காரருடைய முறை பொண்ணு ஒருத்தி இருந்திருக்கிறா. பாயம்மா வந்து அவர் திருமணம் செஞ்சுக்கிட்டதை பிடிக்காத அந்த முறை பொண்ணு தான் பாயம்மா வீட்டு மேலே செய்வனை செஞ்சு வச்சிருக்கா, அந்த செய்வனையை அந்த மாமரத்தை ஏற்றி வச்சிருக்கா அப்படின்னு சின்னம்மா சொன்னதுக்கு பிறகு அந்த மாமரம் என்பது பாயம்மாவனுடைய கருணை பார்வையிலிருந்து விலகி அது ஒரு எதிரியான மனப்பான்மையை அடைய செய்யுது. அப்போ பாயம்மா வந்து, ஆஹா, என்னுடைய வீட்டுக்காரருடைய மனமும் இப்படி பேதளிச்சதுக்கு இதுதான் காரணமா, என் மகன் மரத்தில் ஏறி கீழே விழுந்ததுக்கு இந்த இது அந்த செய்வனை தான் காரணமா, அப்போனா உடனே அந்த மரத்தை வெட்டியே ஆகணும். அப்போ அதில் வந்து அந்த மரத்தை முறிச்சு போடணும் அப்படிங்கிறாங்க. மரத்தை முறிச்சு போடுறதுன்னா மரத்தை வெட்டி போடுறது. மரத்தை முறிச்சு போடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மரத்தை முறிச்சே போட முடியாதுன்னு பிடிவாதமாக நிற்கிறார். அப்போதான் அவர் இவருடைய பிடிவாதம் கூட கூட அந்த பாயம்மாவுக்கு வந்து இந்த மரத்தை வெட்டணுங்கிற பிடிவாதமும் அதிகமாகுது. ஏன்னா அதுக்குள்ள செய்வனை இருக்கு. அந்த செய்வனை வந்து இந்த பாயம்மா இவருடைய முறைப்பொண்ணு வச்சிருக்கிறாங்கிற அந்த பாய் வந்து சாய்வு நாற்காலியை போட்டுக்கிட்டு ஒரு வைக்கம் பஷீருடைய கதையை அழகாக வாசிச்சுக்கிட்டு இருக்கையில் மேலே இருந்து ஒரு சுண்ணாம்பு போல அவர் தலையில் வந்து விழுகுது. அவர் ஏற்கனவே எக்கச்சக்கமான கோபத்தில் இருக்கார். எவனோ பக்கத்து வீட்டுக்காரன் தான் மரத்து மேலே ஏறி சுண்ணாம்பு கலக்கி நம்ம மேலே தூக்கி வீசுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு கெட்ட கோபமான வார்த்தைகளை வீசிட்டு டக்கு டக்குன்னு பார்க்குறாரு. மேலே யாருமே காணோம். அப்புறம் உடனே வேகமாக வீட்டினுடைய மாடியில் ஏறி போய் பார்க்குறாரு. அப்படி பார்க்கும் பொழுது அந்த மரத்தில் கொஞ்சம் வெளிநாட்டு பறவைகள் வந்து தங்கியிருக்கு. அங்கே ஒரு கூடும் கட்டியிருக்கு. அவருக்கு அதை பார்த்தோன்னா கொஞ்சம் உற்சாகமாயிட்டார். ஆஹா, நம்ம வீட்டில் ஒரு மாமரம் இருக்குது, அந்த மாமரத்தில் ஒரு கூடு இருக்குது, அந்த கூட்டில் வெளிநாட்டு பறவைகள் கூடு கட்டியிருக்கு, அது ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கு, ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சந்தோஷமாயிட்டார் அவர். சந்தோஷமானதுக்கப்புறம் அவர் கீழே இறங்கி வந்துடுறாரு. கீழே இறங்கி வந்தோடனே உறுதியாயிடுறார், இந்த மேல் இனிமேல் இந்த மாமரத்தை நம்ம வெட்டக்கூடாது அப்படின்னு ஒரு உறுதியாயிடுறார். கழிவு நீர்களை எல்லாம் அந்த மாமரத்தை வந்து தேடுவது தேடி அடைவது போல நீரமைப்பை உருவாக்கி வச்சிருக்காரு. இப்போ புழக்கடைன்னு நம்ம சொல்லுவோம். சமையல் கழிவுகள், தண்ணீர், தேங்கிய தண்ணீருடைய நம்ம குளிக்கிற தண்ணி, துவைக்கிற தண்ணி, இதெல்லாம் அப்படியே நேரடியாக வந்து வீட்டில் இருந்து நேரடியாக வந்து ஒரு வாய்க்கால் போல கட்டி வெட்டி அந்த தண்ணீரெல்லாம் வந்து அந்த மாமரத்தை சேகரமாகிற இடமா உருவாக்கி வச்சிருக்காரு. அவர் அழகாக அந்த மாமரத்தை லவ் பண்றாரு, விரும்பி காதலிக்கிற அளவுக்கு அவர் வந்துடுறாரு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து அவர் உலகநாதன் செட்டியார், அப்புறம் சங்கரநாராயணன், அப்புறம் சுப்பிரமணியம், இப்படி அந்த கதை மாந்தர்கள்லாம் வராங்க. அப்போ எதிர் வீட்டுக்காரர் வந்து என்ன சொல்றாருன்னா, பாய், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மரத்தில் இருக்கக்கூடிய பறவைகள் வந்து தூங்கவே விட மாட்டேங்குது, கீச் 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 கத்திக்கிட்டே எங்களுடைய தூக்கத்தை கெடுக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லையே எங்களுக்கெல்லாம் தொந்தரவு இல்லையே, நாங்களாம் நல்லா தானே தூங்குறோம் அப்படின்னு பாய் சொல்லும் பொழுது, நீங்கள் நல்லா தூங்கலாம், ஆனால் நாங்கள் நல்லா தூங்க முடியல, ஒன்று அந்த மரத்தை வெட்டுங்க, இல்லை அந்த மரத்தில் இருக்கிற அந்த கூடையாவது, அந்த குருவி கூடையாவது, அதாவது அந்த பறவைகளுடைய கூடையாவது களைச்சி விடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை கலைக்க முடியாது, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாய் பாய் வந்து திட்டவட்டமாக மறுத்துட்டு கிளம்பிடுறாரு. அப்போ அவருக்கு ஒரு வெளிநா வெளியூர் செல்வதற்கான ஒரு சூழல் ஏற்படுது வேலை சம்மந்தமாக. அப்போ வேலை சம்மந்தமாக வெளியூருக்கு போகணும் போகிற நேரத்தில் இந்த எதிர் வீட்டுக்காரர் வந்து சொல்லும் பொழுது, பாய் அதாவது பாய் அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பறவை கூட நீங்கள் கலைச்சி ஆகணும்னு சொல்லும் பொழுது, அதை நான் செய்ய மாட்டேன், அது ஒரு பாவம், அதையெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கும் பொழுது, நீங்கள் செய்ய வேண்டாம், ஆனால் அதை செய்வதற்கான ஆட்கள் இருக்கிறாங்க, நான் அவங்கள கூட்டிகிட்டு வந்து செய்ய வைக்கிறேன் அப்படிங்கும் பொழுது, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டு பாய் வந்து வெளியூருக்கு போயிடுறாரு. போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு மூணு நாள் கழிச்சு திரும்பி வராரு. திரும்பி வருகின்ற பொழுது அவரை எதிர்த்து ஒருவர் தன்னுடைய கைகளில் அந்த பறவைகளினுடைய கூ குஞ்சுகளை எல்லாம் தூக்கி கொண்டு கலைந்து சென்று கொண்டிருக்கின்றார். இப்படியாக அந்த கதை முடிகிறது. ஒரு மரம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு ஒரு மனிதனுக்கு தேவையானது, அது அவனுடைய ஆன்மாவோடு உரையாடுகிறது அப்படிங்கிறத அந்த மரத்தில் அந்த கதைகளை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அந்த மரத்தில் இருந்த அந்த பறவையினுடைய கூடை கலைத்த பின்பு இவனுடைய மனம் என்னவாக இருக்கும்? மரத்தினுடைய வளர்ச்சி என்பது மனிதனுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது அப்படிங்கிற காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மரங்கள் என்பது ஒரு காலத்துல நிழல் தரும், பயன் தரும், மரம் மழை தரும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, விரிவாக்கங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் தடையாக இருக்கிறது மரங்கள் அப்படின்னு நமக்கு பொது புத்தி கற்பிக்கப்படுகிறது. இந்த பின்னணியில தான் நான் இந்த கதையை வாசிக்க ஆரம்பித்தேன். குறிப்பாக எனக்கு நான் ஒரு நாவல் மரம் வளர்த்தேன். நான்கு மரங்கள் நாவல் மரங்கள் நான் வீட்டில் வளர்த்துறேன். அப்போ எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாவல் மரங்களெல்லாம் வீட்டில் வளர்க்கக்கூடாது, அது தோட்டங்களை தான் வளர்க்கணும், பேய் வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் இன்றைக்கு வரைக்கும் மரத்தை வெட்டலை. ஆனாலும் எனக்கு ஒரு மிக மிக பெரும் நெருக்கடி இன்றைக்கு வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த மா அந்த நாவல் மரங்கள் பிரசவிக்கின்ற நாவல் பழங்களை எல்லாம் தேடி தேடி எடுத்து உண்ணக்கூடியவர்கள் என் அருகில் என் அன்னை விட்டார்கள். ஆனாலும் கூட அந்த மரம் என்பது அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாகவும் ஒரு அந்நியமாகவும் இன்றைக்கு வரைக்கும் இருந்து வருகிறது.